வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. பாக்கியலட்சுமி தொடரில் ரஞ்சித் அவருடைய கேரக்டர் சொல்வது என்ன அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். அதற்கு முன்னால் இன்றைய குறள் சிந்தனை என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதிகாரம் 31, வெகுளாமை. வெகுளாமை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னு சொன்னால் கோபப்படாமை. அந்த அதிகாரத்தில் குறள் எண் 303, மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனான் வரும். மறத்தல் வெகுளியை, கோபத்தை மறந்து விடுங்கள். கோபம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கணும். இப்போ நம்மளாம் அப்படிப்பட்ட ஆள் தான். நமக்கு கோபமே அவ்வளோ சீக்கிரம் வரவே வராது. எதற்காக கோபப்பட வேண்டும்? கோபப்படக்கூடாது. எப்பயாச்சும் கோபம் வரும். அதுவும் எப்படி அப்படின்னு சொன்னால் போலியான கோபம். இப்போ நம்முடைய மாணவர்கள் நம்ம சொல் பேச்சு கேட்கலை, வீட்டு பாடம் எழுதிக்கிட்டு வரல, படிக்கலை அப்படின்னு சொன்னால் அப்போ கோபம் வரும். அந்த கோபம் அந்த மாணவனை கடுமையாக தண்டிப்பதினுடைய நோக்கம் அல்ல, அவனை நல்வழிப்படுத்துவதற்காக அந்த கோபம். அதுவும் ஒரு பொய் கோபம்தான். ஆகையினால கோபம்னா என்னன்னே தெரியாது நமக்கெல்லாம். கோபப்படவே கூடாது, கோபத்தை மறந்து விட வேண்டும் அப்படின்னு ஐயன் அறிவுரை சொல்கிறார். கோபம் வந்தால் என்ன நடக்கும்? அதனால் பல தொல்லைகள் வந்து சேரும் அப்படின்னு ஒரு அருமையான அனுபவ அறிவுரையை நமக்கு சொல்கிறார். ஆகையினால் நாம் என்ன செய்ய வேண்டும்? கோபத்தை மறந்து விட வேண்டும். கோபப்படவே கூடாது. சரி, ஏன் கோபம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். கோபம் பல வகைப்படும். நமக்கே நம்ம மேலே சில நேரத்தில் கோபம் வரும், அடுத்தவர்கள் மீது கோபம் வரும். இப்படி பல சமயங்களில் சந்தர்ப்பங்களில் கோபம் வரும். இப்போ கோபம் ஏன் வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கோபம் என்பது இயலாமையின் வெளிப்பாடு. நம்மளால் முடியல, அது கோபமாக வரும். ஒரு சிக்கல், ஒரு செயல்பாடு, அதற்கு நாம் தீர்வு கண்டுபிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் என்ன ஆகும்? கோபம் வரும். அப்படி இல்லாமல் ஒரு சிக்கலை எப்படி அணுக வேண்டும் அப்படின்னு தெரிந்து அணுகினால் அந்த சிக்கல் எளிதில் தீர்ந்துவிடும். அதை விட்டுட்டு நம்ம கோபத்தை காட்ட, எதிர்த்தரப்பினர் அவங்க கோபத்தை காட்ட, அந்த சிக்கல் மேலும் சிக்கலாகுமே ஒழிய சிக்கல் தீராது. ஆகையினால சிக்கலை தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கணுமே ஒழிய கோவப்படக்கூடாது. அப்போ சிக்கலை தீர்ப்பதற்கான வழி தெரியாதவர்களே என்ன செய்வாங்க? கோவப்படுவாங்க. நிறைய பேர் வந்து அந்த மாதிரியான சமயங்களை, சிக்கல்களை சந்திச்சிருக்க மாட்டாங்க. அவர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு இடர்பாடு அப்படின்னா கூட உடனே கோவப்படுவாங்க. ஏன்னா அதை எப்படி அணுகுவது அப்படிங்கிற ஒரு அணுகுமுறை, அனுபவம் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கும். அதுதான் வந்து அப்படி கோபமாக வெளிப்படும். இன்னும் சில பேர் எவ்வளவு அடித்தாலும் தாங்குவாங்க. அந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க. எவ்வளவு நீங்கள் தொல்லை கொடுத்தாலும் கோபப்பட மாட்டாங்க. அப்படி ஆளுங்க கோவப்பட்டாங்கன்னா அதனுடைய விளைவு ரொம்ப தீவிரமாக இருக்கும். கோபமே பட மாட்டாங்க. எவ்வளவு அடித்தாலும் தாங்குவாங்க. ஆனால் எவ்வளோ தான் தாங்குவான்? ஒரு கட்டத்தில் அது வந்து வேறு மாதிரியான விபரீதத்தை ஏற்படுத்திவிடும். அதனால் கோபம் அப்படிங்கிறது இயலாமையின் வெளிப்பாடு தான். அது எளிதில் நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆகையினால நிறைய புத்தகங்களை படிக்க வேண்டும், நிறைய நம்முடைய திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்த்துக்கிட்டோம்னு சொன்னால் நமக்கு வந்து ஏராளமான அனுபவ கருத்துக்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்போ ஒரு பிரச்சனையை வந்து நம்ம எப்படி எதிர்கொள்ள வேண்டும், எப்படி அதை தீர்க்க வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு பல அனுபவ கருத்துக்கள் வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆகையினால தான் நம்ம வந்து என்ன செய்கிறது, கற்க வேண்டும். கற்க கசடர கற்றபின் நிற்க அதற்கு தக. நிறைய வந்து கற்றுக்கொள்ளுங்கள். அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம தலைப்புக்கு வருவோம். பாக்கியலட்சுமி தொடரில் ரஞ்சித் சொல்வது என்ன, அந்த கேரக்டர் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்ன அப்படின்னு சொன்னால், பல சந்தர்ப்பங்களில் பல சிக்கல்களை எளிதில் தீர்த்து விடுவார். சிரித்த முகத்தோடு பேசுவார், ஒரு மரியாதையாக பேசுவார். அப்படி பேசும்பொழுது எதிர்த்தரப்பினர் தங்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து கொஞ்சம் இறங்கி வந்துடுவாங்க. படிப்படியாக தங்களுடைய தவறுகளை உணர்ந்து கொள்வார்கள். அப்போ வந்து பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். இப்போ கடைசியாக நான் ஒரு அந்த சில நேரம் சில வினாடிகள் பார்த்தேன். அதில் வந்து அந்த பாக்கியலட்சுமி வந்து ஒருவருக்கு வந்து உணவு சப்ளை பண்ணுவாங்க. அதுக்கு வந்து அவர்கள் பணம் தர மறுப்பாங்க. இன்றைக்கி தரேன் நாளைக்கு தரேன்னு பதில் சொல்லுவாங்க. இவர் வந்து கோவப்படுவாங்க. எங்களிடத்துல நீங்கள் உணவு வாங்கி சாப்பிட்டீங்க, எங்களுக்கு அதுக்கான பணத்தை நீங்கள் தர மறுக்கிறீங்க, அது நியாயமா அப்படின்னு கேட்டு இரண்டு தரப்பினரும் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தேவையில்லாத ஒரு சண்டைகள் வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். அந்த நேரத்தில் இவர் வருவார். வந்துட்டு என்னங்க பிரச்சனை, இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்தோம், அதுக்கு அவங்க பணம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லுவாங்க. அப்போ வந்து அவர் ரஞ்சித் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால், அண்ணே வாங்க, முதல்ல வந்து உட்காருங்க, வாங்க, ஜூஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஜூஸ் கொடுத்துட்டு, அண்ணே என்ன பிரச்சனை, இந்த மாதிரி அவங்க வந்து உணவு சப்ளை பண்ணாங்க, அதில் வந்து எங்களால் வியாபாரம் சரியாக ஆகலை, அதனால் எங்களால் பணத்தை திருப்பி தர முடியல அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் இவர் வந்து, அண்ணே கோச்சிக்காதீங்க, நல்லா யோசனை பண்ணி பாருங்கள், அவர்களும் வந்து முதலீடு பண்ணி தான் வந்து உணவை தயார் பண்ணியிருக்கிறாங்க, அதனால் அவர்களும் பாதிக்கப்படக்கூடாது, நீங்களும் பாதிக்கப்படக்கூடாது, அந்த தொகையை உங்களால் இயன்ற அளவு நீங்கள் கொடுத்து அதை சரி பண்ணுங்கள், அதுதான் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் எடுத்து சொல்லுவார். அப்போ ரெண்டு பேருமே புரிந்து கொள்வார்கள். அந்த பிரச்சனையை வந்து கொஞ்சம் தீர்ந்து விடும். ஆகையினால் பிரச்சனையை தீர்ப்பதற்கு என்ன வழி அப்படின்னு தான் பார்க்கணுமே ஒழிய, உடனடியாக நம்ம கோபத்தை வெளிப்படுத்தினால் அந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் அதிகரிக்குமே ஒழிய தீர்வு ஏற்படாது அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். இப்போ இன்னொன்றையும் நம்ம இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த பாக்கியலட்சுமி தொடர், ரஞ்சித்தினுடைய கேரக்டர், இதையெல்லாம் நம்ம எதுக்காக நம்ம பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், பாக்கியலட்சுமி தொடரை நீங்கள் அடிக்கடி பார்க்கணும்னோ இல்லை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதோ நம்முடைய நோக்கம் அல்ல. ஒரு பிரபலமான ஒரு ஊடகம், அந்த வழியாக நம்மளுடைய கருத்தை சொல்கிறோம், அவ்வளவுதான். கோவப்படாதீங்க கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்கிறத விட இந்த மாதிரி அவர் வந்து கோவப்படாமல் ஒரு சிக்கலை எதிர்கொள்கிறார், அதற்கு தீர்வு காண்கிறார் அப்படிங்கிறத நம்ம அவர் மூலமாக அந்த கேரக்டர் மூலமாக சொல்கிற ஒழிய மற்றபடி நமக்கும் அந்த தொடருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இதுதான் வந்து காரணம். ஆக இந்த ரஞ்சித் சொல்வது என்ன? திருக்குறள் விளக்கம் என்ன திருக்குறள்? மறத்தல் வெகுளியை யார் மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். பல சிக்கல்கள் இந்த கோபத்தினால் வரும். அதனால் கோபத்தை மறந்து விட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம அந்த நேரத்தில் சிந்திக்கிறோம். எல்லோரும் சிந்திக்கணும், நம்முடைய குழந்தைகளுக்கும் சொல்லணும், கோபப்படாதீங்க அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்தி சொல்ல வேண்டும். இந்த அருமையான தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்படட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.